நந்தி பகவானை வணங்கி அவன் அனுமதி கேட்டு திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் 2940. துரியங்கள் மூன்று கடந்தொளி ஜோதி அரிய துரியம் அதன்மீது மூன்றாய் விரிவு குவிந்து விழுங்கி உமிழ்ந்தே உரைத்து அந்நூற் திகத்துள்ளேனே. இதன் அர்த்தம் என்னவென்றால், மூன்று துரியங்களாக இருக்கின்றது. முதல் நனவு. இந்த நிலையில் உயிர் புருவ நடுவில் இருந்து செயல்படும். கனவு. இந்த நிலையில் உயிர் கண்டகத்திலிருந்து செயல்படும். உறக்கம். இந்த நிலையில் உயிர் இதயத்திலிருந்து செயல்படும். ஆகிய இந்த மூன்று நிலையிலும் கடந்து விளங்கும் ஒரு பேரொளியாக விளங்குகின்றார் சிவன். இந்த மூன்று நிலைகளிலும் விரிந்தும் குவிந்தும் விழுங்கியும் உமிழ்ந்தும் சொற்களை கடந்து அற்புதமான அனுபவங்களை பெற்றுகின்றார் என்று கூறுகின்றார் திருமூலர். இதுவே இந்த பாடலின் அர்த்தமாகும். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.